இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா குட்டிகளுக்கு கால் காணம் நோய் வருவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. அதனால் அதை சரியாக செய்யுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆடு வளர்க்கலாம் சீரியஸில் ஒன் எயிட் சேனல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டே எயிட்டி செவன். இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டிகளை குளிப்பாட்ட தான் போகிறோம். ஆல்ரெடி நம்ம மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக குளிப்பாட்டிடுவோம். ஆனால் சில மாதங்களாக மழையின் காரணமாகவும் வெதர் கண்டிஷன் சரியில்லாமல் இருந்ததுனால குளிப்பாட்டாமல் இருந்தோம். கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆச்சு குளிப்பாட்டி. பார்த்தீங்கன்னா எந்த லெவலில் அழுக்காக இருக்குன்னு குளிக்க ஊற்றுறதோட சேர்த்து ஒரு மருத்துவமும் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நம்ம குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னா உண்ணிகளோட தொல்லை அதிகம். ஏற்கனவே கொசுக்கடி அதிகமாக இருக்குது. இப்போ உண்ணிகள் தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால ரத்தத்தை உறிஞ்சதுன்னா குட்டிகள் எடை போடாது. அப்படிங்கிறப்போ அந்த உண்ணிகளை போக்கணும்னா இந்த மாதிரி மருந்து வாங்கி பதினஞ்சு எம்எல் இருக்கும். அந்த மருந்தை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லிட்டர் பன்னெண்டு லிட்டரில் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு கலக்கின மருந்து தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் மருந்து தண்ணியை ஊற்றக்கூடாது. முதல் பார்த்தீங்கன்னா நார்மல் தண்ணியை வச்சு நல்லா குளிப்பாட்டி விட்டுருங்க. அதாவது தலையை மட்டும் குளிப்பாட்டக்கூடாது. மிச்சம் எல்லா இடத்துலையும் நல்லா தண்ணியை ஊற்றி நனைச்சிருங்க. எல்லா இடத்துலையுமே நீங்கள் நனைச்சிடணும். தலையை தவிர மிச்சம் எல்லா இடத்துலையும் நனைச்சிடணும். நனைச்சிங்கன்னா சளி பிடிச்சிரும். அப்படிங்கிறப்போ ஃபஸ்ட்டு அதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இருக்க அந்த தண்ணியை எடுத்து ஒரு கப்பை எடுத்து நல்லா இருக்க எல்லா பக்கமுமே ஊற்றி நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்கள் எல் எந்த அளவுக்கு தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த வேரில் போய் படும், முடியோட வேரில் போய் படும். நம்ம குட்டிக்கு பார்த்தீங்கன்னா முடி அதிகம். ஏன்னா முடி பறிக்க முடியல, மழை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்போ முடி பறிக்க முடியல, கொசுக்களோட தொல்லை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால முடி பறிக்காமல் விட்டுருந்தோம். முடி பறித்து விட்டுருக்கவங்க நல்லா தேய்ச்சி விடுங்க. நல்லா தேய்ச்சி விட்டீங்கன்னா எந்த அளவுக்கு போதும் அந்த அளவுக்கு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முகத்தில் கழுவும் போது கண்ணுலையோ வாயிலையோ படாத அளவுக்கு எடுத்து கையிட்டே எடுத்து நல்லா கழுவி விட்டுருங்க. அப்புறம் அந்த உண்ணிகள் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு இடம் இருக்குது. மொதல் பார்த்தீங்கன்னா காதுகளுக்கு இடையில, அந்த காதுகளுக்கு இடையில கண்டிப்பாக இருக்கும். அதையுமே நீங்கள் நல்லா கைட்டு எடுத்து ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கவட்டைக்கு இடையில இருக்கும். உண்ணிகள் அதிகமாக இருக்கிற இடம் இந்த இடம் தான். அதனால இந்த இடத்த நல்லா ஒன்றுக்கு ரெண்டு முறை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி அந்த அளவுக்கு நல்லது. அப்புறம் சோப்பு ஷாம்பு ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்து ஃபுல்லாக நார்மலாக வாஷ் பண்ண மாதிரி வாஷ் பண்ணி விட்ருங்க. அதாவது முதல் தண்ணி, வெறும் தண்ணி, அதுக்கப்புறம் மருந்து தண்ணி, மூணாவது சோப்பு வச்சு க்ளீன் பண்ணி விடணும். இது எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நம்ம கவனிக்காத ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா கால் பாதம். அந்த கால் பாதத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா குட்டிகளோட கழிவு சிக்கி போயிருக்கும். இதை நீங்கள் அசால்ட்டாக விட்டுட்டீங்க அப்படின்னா கால் காணம் வருறதுக்கோ இல்லை கால் நொண்டுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா காலம் கடந்து போச்சுன்னு அர்த்தம். அதனால வருமுன் காப்பதே சிறந்தது. இதை முக்கியமாக பண்ணுங்க. அப்புறம் நம்ம வழக்கம் போல் எப்பவும் குட்டியை கொண்டு போய் வெயிலுக்கு கொஞ்ச நேரம் மேய விட்டோம். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நல்லா வெயில் அடிக்கிற நேரத்தில் தான் நீங்கள் குளிப்பாட்டணும். நார்மல் டயத்தில் குளிப்பாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை ஆயிரும். நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு நாள் மழை மழை இல்லை அப்படிங்கிறப்ப தான் நம்ம குளிப்பாட்டியிருக்கோம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணி நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friends.